தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
எல்லாமே சொல்லியாச்சு ஏற்கனவே.
இல்லை மேடம், ப்ளீஸ் ஒரு
நீங்க திரும்ப திரும்ப கேட்டு எங்களை நோகடிக்காதீங்க.
இல்லை மேடம்.
இதுக்கு மேல எங்களுக்கு வந்து அழுகிறதுக்கு கண்ணீரே இல்லை.
ஆ
அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். ஒருத்தரையே ஒரு திசை திருப்புறதுன்னா ஒரு அளவு இல்லை. ஒருத்தரையே இப்போ என்ன நடந்ததுன்னு கூட தெரியாம செருப்பு கிடந்ததுன்றாங்க, அதுன்றாங்க. இது என்ன ஒரு ஒருத்தனை ஒன்று வந்து கதை சினிமாக்கு எழுதுறதுக்காக இவ்வளவா எழுதணும்? எவ்வளோ பொய், எவ்வளோ இது 100% பொய் சொல்லுவாங்கனால நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி, இப்போ ஒருத்தர் ரொம்ப தப்பு தான், ஒருத்தர் இறந்ததுங்கிறது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் தான். அந்த வேதனை எங்களுக்கு இருக்காதா சொல்லுங்க? நம்ம வேணும்ட்டே அவங்க சாகணும்னு நினைச்சோம், அது கண்டிப்பா கிடையாது. எவ்வளவோ வேதனையில தான் நாங்களும் இருக்கோம். ஒரு காய்கறியை நாங்கள் வாங்க முடியல, ஒரு க்ரோசரி வாங்க முடியல, வெளியே போக முடியல, ஒரு பெட்ரோல் எடுக்க முடியல, சாப்பிட முடியல. அவ்வளோ காலேஜ்லேயும் அவ்வளோ ப்ராப்ளம். இதை யூஸ் பண்ணிட்டு கூட இருக்க கொலீக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக் பிடிச்சவங்கெல்லாம் அவ்வளோ ப்ராப்ளம் பண்ணுறாங்க எங்களுக்கு. எப்படியாவது அதாவது ஒருத்தர் தப்பு பண்ணாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தா பரவாயில்ல. எல்லா விஷயத்தையும் அஜித் தம்பி விஷயத்துலையும் சேர்த்தா நான் சொல்கிறேன். என்னன்னே தெரியாம அவங்க இல்லை இவங்க தான் இவங்க தான் அவங்கள பிடிச்சி கொள்ளுங்கன்னா ஏதோ ஒரே ஒன் சைடாவே பேசிட்டே போவீங்களா? அடுத்த சைடு யாருமே திங்க் பண்றதுக்கு யாருக்குமே யோசனை இல்லையான்னு தான் எனக்கு ரொம்ப இதாக இருக்கு.
பேட்டி எடுக்கிறது
ரொம்பவே எனக்கு வருத்தம் தான் ஆக்சுவலாக.
இல்லை மேடம். இப்போ என்னதான் மேடம் சொன்னாங்க விசாரணையில்?
இல்லை அவங்க வந்து அவங்க டியூட்டிஸ் அவங்க சொல்றாங்க. நீங்க எப்படி உங்க டியூட்டிஸ் சொல்றீங்க? உங்க டியூட்டிஸ்னா அதே இதையும் கம்பேர் பண்ணவே முடியாது.
ஆ
நீங்க வந்து அளவுக்கு அதிகமாகவே ஒருத்தர் வந்து மேக்சிமம் வந்து ஒருத்தர் தள்ளி ஒரு இது சம்பவம் நடந்துருச்சு, நீ இவங்களும் எப்படியாவது ஒரு ட்டாங்கன்னா அதையும் நம்ம பெருசாக போட்டு அதையும் ஒரு விளம்பரம் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கலாம் தான் இருக்கிறாங்க. என்னோட கலீக்ஸ் என் கூட ஒர்க் பண்ணுறவங்களும் சரி அப்படிதான் இருக்காங்க.
இல்லை மேடம், அந்த இறப்புக்கும் அது இல்லை மேடம். இப்போ நகை திருடு போனதாக புகார் கொடுத்தீங்க. புகார் கொடுத்தது மட்டும்தான் உங்களுடைய இது, மற்றபடி ஆ ஆ ஆமாம்
ஆமாம், முடிச்சோடனே நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம், அவ்வளோதான் நடந்தது. புகார் கொடுத்து நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அடுத்தடுத்து சேனல்ஸ் பார்த்து தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே விசாரணைக்கு வந்திருக்கோம். அடுத்து என்னன்னாலும் அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லி
அவங்க குடும்பத்திட்ட எதுவும் பேசுனீங்களா மேடம்? அஜித் ஃபேமிலிகிட்ட
இல்லை, அங்கே போகவே இல்லை. இங்கே தான் வந்துருக்கோம்.
என்ன மாதிரி கேள்வி?
சிபிஐ அது
ஆ சரிங்க.
எல்லாமே சொல்லியாச்சு ஏற்கனவே.
இல்லை மேடம், ப்ளீஸ் ஒரு
நீங்கள் திரும்ப திரும்ப கேட்டு எங்களை நோகடிக்காதீங்க.
இல்லை மேடம்.
இதுக்கு மேலே எங்களுக்கு வந்து அழுகிறதுக்கு கண்ணீரே இல்லை.
ஆ
அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டோம். ஒருத்தரையே ஒரு திசை திருப்புறதுன்னா ஒரு அளவு இல்லை. ஒருத்தரையே இப்போ என்ன நடந்ததுன்னு கூட தெரியாமல் செருப்பு கிடந்ததுன்றாங்க, அதுன்றாங்க. இது என்ன ஒரு ஒருத்தனை ஒன்று வந்து கதை சினிமாக்கு எழுதுறதுக்காக இவ்வளவா எழுதணும்? எவ்வளோ பொய், எவ்வளோ இது 100% பொய் சொல்லுவாங்கனால நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி, இப்போ ஒருத்தர் ரொம்ப தப்பு தான், ஒருத்தர் இறந்ததுங்கிறது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம் தான். அந்த வேதனை எங்களுக்கு இருக்காதா சொல்லுங்க? நம்ம வேணும்ட்டே அவங்க சாகணும்னு நினைச்சோம், அது கண்டிப்பாக கிடையாது.
எவ்வளவோ வேதனையில தான் நாங்களும் இருக்கோம். ஒரு காய்கறியை நாங்கள் வாங்க முடியல, ஒரு க்ரோசரி வாங்க முடியல, வெளியே போக முடியல, ஒரு பெட்ரோல் எடுக்க முடியல, சாப்பிட முடியல. அவ்வளோ காலேஜ்லேயும் அவ்வளோ ப்ராப்ளம். இதை யூஸ் பண்ணிட்டு கூட இருக்க கொலீக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக் பிடிச்சவங்கெல்லாம் அவ்வளோ ப்ராப்ளம் பண்ணுறாங்க எனக்கு. எப்படியாவது அதாவது ஒருத்தர் தப்பு பண்ணாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தா பரவாயில்ல. எல்லா விஷயத்தையும் அஜித் தம்பி விஷயத்துலையும் சேர்த்தா நான் சொல்கிறேன். என்னன்னே தெரியாம அவங்க இல்லை இவங்க தான் இவங்க தான் அவங்கள பிடிச்சி கொள்ளுங்கன்னா ஏதோ ஒரே ஒன் சைடாவே பேசிட்டே போவீங்களா? அடுத்த சைடு யாருமே திங்க் பண்றதுக்கு யாருக்குமே யோசனை இல்லையான்னு தான் எனக்கு ரொம்ப இதாக இருக்கு.
பேட்டியாக கொடுங்க.
ரொம்பவே எனக்கு வருத்தம் தான் ஆக்சுவலாக.
இல்லை மேடம், நீங்கள் இப்போ என்னதான் மேடம் சொன்னாங்க விசாரணை?
இல்லை இல்லை, அவங்க வந்து அவங்க டியூட்டிஸ் அவங்க சொல்றாங்க. நீங்க எப்படி உங்க டியூட்டிஸ் சொல்றீங்க? உங்க டியூட்டிஸ்னா அதே இதையும் கம்பேர் பண்ணவே முடியாது.
ஆ
நீங்க வந்து அளவுக்கு அதிகமாகவே ஒருத்தர் வந்து மேக்சிமம் வந்து ஒருத்தர் தள்ளி ஒரு இது சம்பவம் நடந்துருச்சு, இவங்களும் எப்படியாவது ஒரு அதையும் நம்ம பெருசாக போட்டு அதையும் ஒரு விளம்பரம் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கலாம் தான் இருக்கிறாங்க. என்னோட கலீக்ஸ் என் கூட ஒர்க் பண்ணுறவங்களும் சரி அப்படிதான் இருக்காங்க.
இல்லை மேடம், அந்த இறப்புக்கும் அது இல்லை மேடம். இப்போ நகை திருடு போனதாக புகார் கொடுத்தீங்க. புகார் கொடுத்தது மட்டும் தான் உங்களுடைய இது, மற்றபடி ஆ ஆ ஆமாம்
ஆமாம், முடிச்சோடனே நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம், அவ்வளோதான் நடந்தது. புகார் கொடுத்துட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அடுத்தடுத்து சேனல்ஸ் பார்த்து தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே விசாரணைக்கு வந்திருக்கோம். அடுத்து என்னன்னாலும் அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லி.
அவங்க குடும்பத்திட்ட எதுவும் பேசுனீங்களா மேடம்? அஜித் ஃபேமிலிகிட்ட
இல்லை, அங்கே போகவே இல்லை, இங்கே தான் வந்துருக்கோம்.
என்ன மாதிரி கேள்வி?
சிபிஐ அது சொல்ல.
ஆ சரிங்க.